அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள ஊழ் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது திருக்குறளை காணப்போகின்றோம். ஊழ் என்பதற்கு முன்வினை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது திருக்குறளை காண்போம். வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். கோடி கோடியாய் சேர்த்திருந்தாலும் பொருளை பயன்படுத்தும் நிலையினை இறைவன் அளித்தால் மட்டுமே அதனை ஒருவர் பயன்படுத்த முடியும். பொருள் சேர்த்தவர் எண்ணம் போல் அதனை பயன்படுத்த இயலாது என்பது இக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: கோடி கோடியாய் ஒருவர் சேர்த்திருந்தாலும் அதனை பயன்படுத்தும் நிலையினை இறைவன் அளித்தால் மட்டுமே அதனை ஒருவர் பயன்படுத்த முடியும். சேர்த்தவர் எண்ணம் போல் ஒரு காலம் செல்வத்தை பயன்படுத்த முடியாது என்பது இக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.